திருக்குறளை இறை மறுப்பாளர்கள் வேதம் என்று கூறுகிற அளவுக்கு வள்ளுவருக்கு கிடைத்துள்ள அந்த பெருமைக்கு காரணம் என்ன? அல்லாஹ் இதன் மூலம் எத்தகைய படிப்பினை புகட்டுகிறான் அப்படின்னு கேட்கிறார். அதாவது திருக்குறள்ங்கிறது ஒரு மனிதர் எழுதின நூல் தான். அது வேதம்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு இடத்தை அடைஞ்சிருக்குன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம், அப்படி கருதுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இது எப்ப அடைஞ்சிச்சு இந்த நிலையை? திருவள்ளுவர் காலத்தில் அடைஞ்சிருச்சா? ரசூலுல்லாஹ் குர்ஆன வேதம்னு சொன்னாங்கன்னா சொல்லும்போது அது வேதம் தான், துவக்கத்தில் அது வேதம் தான், 14 நூற்றாண்டு அது வேதம் தான். திருவள்ளுவருக்கு வேதம் எழுதினார 2000 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. 2000 வருஷமா அது வேதமா இருந்துச்சான்னு கேட்டா சென்ற நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அது வேதமா இருக்கல. இந்த ஒரு 50-70 வருஷங்களாகத்தான் அது வேதமாக இருக்கிறதே தவிர அதுக்கு முன்னாடி அது என்னவா இல்லை, வேதமாக இல்லைங்கிற முதல் விளங்கிக்கிறணும். அது வேதம்னு அவரே வேதம்னு சொல்லலை. அப்படி சொல்லி இருந்தா அவர் அப்படி 2000 வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவர் ஒரு நல்ல ஒரு புலவர். அந்த நடை வந்து ரசிக்கிற ஒரு நடை. தமிழ்ல வந்து அவருக்கு நிகரான ஒரு எழுத்து நடையை நீங்க பார்க்க இயலாது. அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க ஒரு நடையில் எழுதியிருக்காரு. அது ரத்தின சுருக்கமா வார்த்தைகள் கம்மியா போட்டு செய்தியை சொல்லிடுவார். 1.75 அடி தான், ஒரு 4 ஒரு 3, முதல் வரியில 4 வார்த்தை, ரெண்டாவது வரியில 3 வார்த்தை இருக்கும். இந்த டைப்ல மொத்தம் அம்புட்டுமே இருக்கும். மொத்த குரல் எடுத்துக்கிட்டாலும் சரி 4 3 தான். இந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்து இதுக்கு வேற யாரும் அப்படி செஞ்சதும் இல்லை. இதுக்கு முந்தைய இவர் டிஃபரெண்டான ஒரு முறையிலையும் சொல்றாரு. கருத்துக்கள் அந்த 7 வார்த்தைக்குள்ள ஒரு நல்ல ஒரு கருத்தை நெஞ்சிடறாரு வச்சிடறாருங்கிற வகையில சொல்ல நினைத்த கருத்தை சுருங்க சொல்வதற்கு அது உதாரணமா எடுத்துக்கலாம். அதெல்லாம் பாராட்ட வேண்டிய பாராட்ட வேண்டியதான். சுருங்க சொல்வது என்பதில் இவ்வளவு சுருக்கி சொல்வது வந்து வேற வல்ல வல்லன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் தனியாக பாராட்டிக்கிற வேண்டியதுதான். ஆனால் இதுல எதனால இந்த திருவள்ளுவருக்கு இந்த இடம் கிடைச்சுன்னு சொன்னா, தமிழகத்துல வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கும், ராஜாஜி காலத்தில் இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த இந்தியை கொண்டாந்து திணிக்கணும் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்தியை தான் கட்டாயமாக்கணும், எல்லாரும் அரசாங்க ஊழியர்கள்லாம் இந்தி படிக்கணும், எல்லாமே இந்தியில தான் கொடுக்கல் வாங்கல் இருக்கணும், நீதிமன்றத்தில் இந்தி தான் பேசணும், ஒரு எல்லாம் இந்தி தான், அரசு அலுவல் எதுவாக இருந்தாலும் இந்தி தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டால் வேலையெல்லாம் இந்துக்காரனுக்கு தான் கிடைக்கும். நீங்க படிச்சு கிடிச்சு வர்றதுக்கு முன்னாடி அவன் எல்லா வேலையும் எடுத்துக்கிறோம். இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு புரட்சி வருது, தமிழ் புரட்சி. என்னன்னு கேட்டால், நீ இந்திய திணிக்கிறீங்கள அதை நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி எல்லாம் தமிழாக்குன்னு சொல்லி தமிழுக்கு தமிழ், தனித்தமிழ் தனித்தமிழ்ங்கிற ஒரு சிந்தனை வந்து இந்திக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் என்ன செய்கிறது வருகிறது. எந்த அளவுக்குலாம் வருதுன்னு கேட்டால், இப்ப சீமா இப்பதான் புதுசாக நம்ம கண்டுபிடிச்ச வர மாதிரி சொல்றாரு. அன்னைக்கு இந்த பேரை மாத்திரப்ப வந்துருச்சு. எல்லாரும் நினைஞ்சாங்க பேர் அவங்க பேரெல்லாம் மாத்துங்க, இந்தி எதிர்க்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் பேரெல்லாம் மாத்துங்கன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு வந்து கேட்டா, நீங்க இந்த மறைமலை நகர்லாம் சொல்றீங்கல்ல, மறைமலை நகர், மறைமலை அடிகள் அவர் பேர்லாம் அந்த நகரை வச்சிருக்கிறாங்க. மறைமலை அடிகள்ங்கிறவர் இருக்கிறாரு, அவர்லாம் அந்த தனித்தமிழுக்காக பாடுபட்டவர். அவருடைய பேர் என்னன்னு கேட்டா வேதாசல சாஸ்திரி.
வேதாசல சாஸ்திரி அவருடைய பேரு. வேதம்டா மறை, இந்த மறை மலைன்னு வச்சுக்கிறாங்கல்ல, வேதம் பிளஸ் சலம் பிளஸ் சாஸ்திரி. வேதத்துக்கு மறை, சலம்டா மலைக்கு சொல்லுவாங்க. விருத்தாச்சலம் ஜலம்ங்கிற வார்த்தை வந்து என்ன செய்வாங்க வடமொழியில மலைக்கு பேரு. அப்ப மறைமலை, வேதமலை, மறைமலைன்னு வச்சுட்டாரு. சாஸ்திரின்னு அடிகள். அப்ப அவருக்கு பேரே மறைமலை அடிகள் வைத்து அவர் தமிழுக்காக பாடுபட்டதுனால தான் அவர் பேர்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. மறைமலை நகர்னு ஒரு நகரை இருக்கு உண்டாக்கி இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எப்போ வருதுன்னு கேட்டா, அந்த இவங்க இந்திய திணிக்க இவங்க என்ன செய்யறாங்க, பாரம்பரியமா வச்ச பேரை கூட மாத்துறாங்க. அவர் மாத்துறாரு. அதே மாதிரி சூரிய நாராயண சாஸ்திரி அவர் அந்த தமிழுக்கு பாடுபட்டாரு. அவர் நினைஞ்சாரு, நீ இந்தி திணிக்கிறியா, என் பேரை இந்தி வடமொழியை வேணான்னு சொல்லிட்டு நினைஞ்சாரு. பரிதிமாற் கலைஞர்னு அவர் மாத்திக்கிட்டாரு. அவர் பேர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. சூரியன்கிறது வடமொழி, சூரியன்கிறது வந்து சூரியனை சொல்றோம்ல, அது தமிழ் கிடையாது. இதை தமிழுக்கு பாடுபட்ட திமுக உதயசூரியன் சின்னமாக்கி விட்டாங்க பாரு கடைசியில. இவன் ஆளே பேரை மாத்தி விட்டான். திமுகவுக்கு சின்ன என்னன்னு பார்த்தா உதயசூரியன் தான். சூரியனே வடமொழி, உதயம்ங்கிறது கூட வடமொழி தான். குதிக்கிற உதயம்ங்கிறது வடமொழி, சூரியன் வடமொழி தான், அது தமிழ் கிடையாது. அப்ப சூரியன் நாராயண சாஸ்திரி என்ன பண்றாருன்னா, சூரியன்னா பருதி, அவங்கதான் இளம் பருதி செம்பருதிலாம் சொல்லுவாங்கல்ல, அது அல்ல கதிர்னு சொல்லலாம், கதிரவன்லாம் இருக்குல்ல, கதிர்னு சொல்லலாம். அப்ப சூரியனுக்கு வந்து பருதின்னு வச்சுட்டாரு. நாராயணன்னா அவர் திருமால் தான் நாராயணன்பாங்க, திருமால்னு ஒரு கடவுள், பருதி மால், திருமால் வந்து திருவினிக்கிட்டா மால், பருதி மால். சாஸ்திரினா கலைஞர். அவர் நினைஞ்சாரு சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறது பருதிமால் கலைஞர் வச்சு இப்படி பேரை எல்லாம் மாத்திட்டு இருந்தாங்க. எதுக்காக வேண்டின்னு கேட்டா தமிழ் தமிழ்னு இப்படி பண்ணி இந்த திருவள்ளுவர் விஷயத்துக்காக சொல்ல வர்றேன். தமிழ் தமிழ்னு வந்தது வந்து சும்மாலாம் வந்துடல, வேற வேற மாநிலத்திலையும் வரல. இந்திய திணிச்சதுனால நான் அப்படி வரும்ல, அவங்க வீம்பு கொண்டு செய்யும்போது நம்மளும் என்ன செய்வோம், அதுக்கு எதிர்வினை அந்த மாதிரி ஆற்றுவோம். அந்த மாதிரி தான் பெரிய பெரிய கருணாநிதிக்கு பேர் கூட தட்சணாமூர்த்தி தான். அவர் கருணாநிதி ஒரு பேர் கிடையாது, அவரும் மாத்தினாரு. ஆனா மாத்தும் போது மாத்தின பேர் வடமொழியா போச்சு. கருணாநிதி தமிழ் கிடையாது, தட்சணாமூர்த்திக்கு பளிச்சுன்னு தெரியக்கூடிய வடமொழி. கருணாநிதிங்கிறது என்னது, கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தமிழ்ல வராது. அப்ப தட்சணாமூர்த்தி. அது மாதிரி நெடுஞ்செழியன் இருந்தாரு, நாராயணசாமி ஒரு பேரு. அவர் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது, நெடுஞ்செழியன் தான் தெரியும். அந்த அளவுக்கு மாத்திட்டாங்க. நெடுஞ்செழியன் வந்து நாராயணசாமியா போயிட்டாரு. அன்பழகன் இப்ப இறந்து போனார்ல திமுக பொதுச் செயலாளர், அவர் ராமையா அவர் பேரு. இவங்க அந்த காலகட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னா, இந்த ராமையாங்கிறது நம்ம தமிழ் நினைக்கிறோம், அதுவும் ராம இந்த மாதிரி வருதுங்கிற சொல்லிட்டு அப்படி கூட இல்லாம அன்பழகன், அறிவழகன் இந்த மாதிரி பேர்கள்னா அப்பதான் என்ன செய்கிறது, உருவாக ஆரம்பிக்கிறது. இரா செழியன் அவர் தம்பி இருந்தார், அவருக்கு சீனிவாசன் அவர் பேரு, அவர் செழியன்னு மாத்திக்கிட்டார். இப்படி நிறைய இந்த தலைவர்கள்லாம் நினைஞ்சாங்க, பேர்கள்லாம் மாத்திட்டு வந்தாங்க. அப்ப தமிழ் தமிழ்னு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா, தமிழ் இலக்கியங்களை தூக்கி பிடிக்கணும்னு வரும்போது அவங்களுக்கு மகாபாரதம் தான் இருக்கிறது, ராமாயணம் தான் இருக்கிறது. இதை போய் தமிழ்னு தூக்கணும்னு சொன்னா அதுல வந்து தப்பான அவங்க ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள் அதுல இருக்குல்ல.
ராமாயணங்கிறது ஒரு ஒரு பகுத்தறிவாளர்கள் வந்து இருக்கிறாங்க. பகுத்தறிவாளர்களாக இருக்கிற தமிழுக்காக இதை தூக்குனாங்கன்னு சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள்லாம் இருக்குது. ராமாயணத்துடைய கதைகள், மகாபாரத்துடைய கதைகள்லாம் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியல. தேடி தேடி பார்க்கணும் ஏதாவது புஸ்தகம் கிடைக்குதாண்டு. இந்த திருக்குறள் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. நம்ம தமிழ்னு ஒன்று சொல்றோம், ஒரு நூலை கொஞ்சம் முற்படுத்தணும், ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திருவள்ளுவர் தேடி தேடி பார்த்தாங்க. இந்த கதை கப்சாவெல்லாம் இல்லாம ஒரு சும்மா தத்துவார்த்த ரீதியாக உள்ள ஒரு புஸ்தகம் எடுத்துக்கொண்டா திருவள்ளுவர் தான், திருக்குறள் தான். அதுல என்ன இருக்காது, கதைகள் சம்பவங்கள் அப்படின்னு இருக்காது. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது குறைந்ததா இருக்குது என்பதற்காக வேண்டி அதுக்காக ராமாயணம் மகாபாரதம் இருந்ததெல்லாம் உடைச்சி என்ன செய்யறாங்க, திருவள்ளுவர் தூக்கி வைக்கிறாங்க. திருக்குறள் தான் நமக்கு, நம்ம அதை முன்னிறுத்துவோங்கிறாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுக்க வந்து அதனாலதான் தமிழ் திணிக்காட்டி இதெல்லாம் ஒன்றும் வந்தே இருக்காது. இந்திய போய் திணிக்க போய் தமிழ் உணர்வு வந்து அது மொத்தம் ரொம்ப அதிகப்பட்டு போய் கடைசியில் தமிழுக்குன்னு ஏதாவது வேணும்னு தங்கள் தங்கள் பேரை மாற்றிக்கிட்டு நமக்கு ஒரு அடையாளமா ஒன்று சொல்லணுமா இல்லையா, தமிழுக்கு என்னடா வச்சுக்கிறீங்க நீங்க, எங்க ராமாயணம் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அப்புறம் என்ன செஞ்சாங்க, ராமாயணத்தில் கொளுத்தணும்னு பட்டிமன்றம்லாம் போட்டாங்க, தீ பரவட்டும்னு சொல்லி. அப்ப அந்த காலத்தில் செஞ்சாங்க, ராபி சேது பிள்ளைக்கு அண்ணாதுரைக்கும் பெரிய சண்டையே நடந்திருக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து இவர் என்ன செய்யறாருன்னா, அண்ணாவுல இருந்து பெரிய இந்த திமுக இயக்கத்துக்காரங்கள்லாம் திருவள்ளுவர் அப்பதான் முக்கியத்துவம் கொடுத்துறாங்க. வேதம் ஒரு அடிப்படையில் கொடுக்கப்படலை. அப்படி லேசா கொடுக்க வந்த பிறகு வந்துட்டு அப்படி தானே வரேன், மேடையில் ஏறி பேசும்போது திருக்குறள் சிறப்புன்னு சொல்லி கொடுக்க அடிச்சு விடுறது. அப்படி சொல்லி சொல்லி கடைசியாக வேதம்னு ஒன்று அனுப்பி விட்டாங்க. தூக்க காலத்தில் அண்ணாவும் வேதம்ன்றது சொல்லலை, கலைஞரும் வேதம்னு சொல்லலை. அது ஒரு காலகட்டம் ஆன பிறகு அந்த பேரெல்லாம் பதிஞ்ச பிறகு பஸ்ல எல்லாம் எழுதி வச்சாரு, எதுக்காக வேண்டிய வேணும்ட, நீ வேற வேற இலக்கியங்களை நீ முற்படுத்துறியா, நான் இந்த மாதிரி இதெல்லாம் கதையெல்லாம் இல்லாம எல்லா பஸ்லையும் திருக்குறளை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி பேருந்துல எழுதுறது, அது ஒரு முக்கியமா பாடத்தில் வைக்கிறது, அவரே ஒரு சிம்பிளாக இஸ்லா மற்ற அரசுடைய அப்படி அடையாளமாக காட்டுறதுன்னு சொல்லி இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்கன்னு கேட்டா, இது 100% கரெக்ட்னு அவங்க நினைச்சு செய்யலை, அதுக்கு பரவாயில்லைன்னா அது நான் 100% நினைக்கிறேன்னு எதை சொல்றேன்னு கேட்டா, இந்த உலக பொதுமுறைன்னு சொல்றாங்கல்ல, நெசமாக சொல்றாங்க கிடையவே கிடையாது. ஒரு மறைன்னு நினைச்சிட்டாங்கன்னா நம்பணும், அதை வழி நடத்தணும். எல்லாரும் மாமிசம் சாப்பிட்ற ஆட்களா இருக்கிறாங்க, திருவள்ளுவர் வேணாங்கிறாரு. அப்ப அவங்க ஏத்துக்கிட்டாங்களா யாராச்சும்? திமுக உள்ள அனைவருமே மாமிசம் சாப்பிட்றாங்களா இல்லையா? அந்த சீமானு வேதங்கிறாரு, அவர் பண்ணி நாய் பண்ணிலாம் சாப்பிடுவாங்கிற பகிரங்கமா. நீ பகிரங்கமா சாப்பிட்டா இந்த திருவள்ளுவர் உனக்கு என்ன சம்பந்தம்? வேதங்கிறீங்க, வேதத்துல உள்ளது மீறுறீங்களே இல்லைங்க. சில பேர் தனிப்பட்ட ஒரு மனுஷன் மீறுவான், நீங்க டோட்டலாவே அந்த சித்தாந்தத்தை மீறுறீங்களே, எதிர்க்கிறீங்களே, திங்க தான் வேணும், திங்கிறதுக்கு தான் அதெல்லாம் இருக்குங்கிறீங்களே. அப்ப அவர் என்ன சொல்றாரு, வள்ளுவர் என்ன சொல்றாரு, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகுப்பி எல்லா உயிரும் தொழும். புலாலை நீங்க சாப்பிட மறுத்துட்டீங்கன்னா உங்களை எல்லாரும் எல்லா உயிரும் கும்பிடும் அப்படிங்கிறாரு. அது பொய்யான விஷயமா இருக்கலாம். ஆனா திருவள்ளுவர் இதை சொல்லியிருக்காருங்க போது நீங்க வேதம் தானே, அது குறைஞ்சபட்சம் பிரச்சாரமா செய்யணும்ல.
கடைபிடிக்கட்டும். இனிமேல் நம்ம திருவள்ளுவர் வேதம், இனிமேல் நம்ம அமைப்பில் உள்ள யாரும் நம்ம கட்சியில் உள்ள யாரும் மாமிசம் சாப்பிடக்கூடாது, புலால் உண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி யாராவது சொல்றாங்களா? வேதம் அவங்க நம்பவே இல்லை. சும்மா ஒரு போட்டிக்காக சொல்லிக்கிறது, ஒரு இதுக்காக சொல்லிக்கிறது தான். அதே மாதிரி வந்து அதுக்கு தனியாகவே என்ன செய்யுது, புலால் உண்ணாமைக்க இது குறள் 260வது குறள்ல இது சொல்றாரு. இன்னும் நிறைய இடத்துல சொல்றாரு. அதே மாதிரி அவரு கடவுளை பத்தி பேசுறாரு. கடவுள் இல்லைங்கிறவங்க வேதங்கிறாங்க, கடவுள் இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமைன்னா வேணும் வேணான்னு என்னமெல்லாம் இல்லாத ஒருத்தன், அது இறைவன் தான். அது மனுஷன்லாம் அப்படி கிடையாது. மனுஷன் யாரா இருந்தாலும் இது வேணும் இது வேணாங்கிறவனா இருக்கிறான். இதற்கு அப்பாற்பட்டவன் யாரு? அவர் கடவுளை ஒரு சூப்பர் பவர் தான் அவர் சொல்றாரு. இதை வந்து நீங்க ஏத்துக்கிட்ட ஒரு கடவுள் இருக்கான்னு சொல்லணுமா இல்லையா? அதை எடுத்துக்கிற மாட்டாங்க. இதை சொல்லக்கூடியவங்களும் என்ன செய்வாங்கன்னா, அந்த அவங்க பழைய நம்பிக்கை எப்படி சாமி கும்பிட போவாங்க, இல்லைன்னா பழைய நம்பிக்கை எப்படி கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்று இந்த பக்கம் இருப்பாங்க, அந்த பக்கம் இருப்பாங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு கடவுள்கிட்ட நிற்க மாட்டாங்க. முத குறளை என்ன சொல்லுது? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான். ஆதி பகவான்டா யாரு? ஆனா எப்படி எழுத்துக்கெல்லாம் முதலா இருக்கிறதோ உலகத்துக்கு பகவான் தான் முதலுங்கிறாரு. பகவான்னா கடவுளை தான் முதலுங்கிறாரு. அப்ப நீங்க அதை ஏத்துக்கணுமா இல்லையா? இந்த திருவள்ளுவரை தூக்கி பிடிக்கிற எல்லாருமே அந்த ஒரு கடவுளை சொல்றாங்களா? ஒண்ணு பல கடவுளை சொல்லுவாங்க, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவரை தூக்கி பிடிக்கிறவங்க நிறைய கடவுளை சொல்லுவாங்க. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் முப்பாட்டன் சிவன் மோகன் 2-3 பேரா சொல்லிடுவாங்க. அவர் என்ன செய்யறாரு? ஆதி பகவான் ஒத்தனை தான் சொல்றாரு. அப்போ அப்படிங்கும் போது என்ன செய்யறது? அது இறைவன்கிற வார்த்தையோடய சொல்றாரு. இது வந்து குறள் ஒன்னுலேயே அந்த ஆதி பகவானை சொல்றாரு. வேண்டுதல் வேண்டாமைங்கிறதுல நாலாவது குறள்ல சொல்றாரு. தனக்குவமை இல்லாதான், அதாவது அந்த கடவுளை சொல்லும் போது தனக்கு ஊமை இல்லாதவன், லம்யக்குள்ள குஃபுவன் அகது நம்ம சொல்றோம்ல, அவனுக்கு நிகரா யாரும் இல்லைன்னு, அப்படிப்பட்டவனுடைய தாழ் பணிந்தார் கொள் இல்லாம மற்றவங்க மனக்கவலை மாற்றல் அரிது. அவங்களுக்கெல்லாம் மனக்கவலை மாற்ற முடியாது. எல்லாம் வந்து தனக்கு ஊமை இல்லாதவன் சரணடைங்க, கடவுள்கிட்ட போய் சரணடைங்கிறார். இதையா பேசுறாங்க திருக்குறள் வேதம் சொல்லக்கூடியவங்க? இதை பேசுறது கிடையாது. அதே மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சேரலன்னு வைங்க, அவங்க நீந்த மாட்டாங்க. பிறவி பெருங்கடல இறைவனடி சேரணும். இறைவன்கிற வார்த்தையே சொல்றாரு. கலைஞர் கூட இறைவனுக்கு இறைவன் தான் அது பொழிப்புரை எழுதியிருக்கிறார். திருக்குறள் பொழிப்புரை பார்த்தீங்கன்னா அவர் வேற ஒரு வியாக்கியானம் கொடுத்து அது கொண்டு போக முடியல அவருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்ப இது திருக்குறள் வேதம்னு சொல்றது சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொன்னதுதான். கூட சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களும் வேதத்தில் உள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதாக சொல்லி நம்ம பார்ப்போம். திருக்குறள்ல உள்ள வேதம் தானே. அவன் கடைபிடிக்காட்டி ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் இல்லை, கடைபிடிக்க தேவையில்லைன்னு கடைபிடித்து ஆகணும்னு பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். பிடிக்கிறோம் பண்ணட்டும்னு சொல்லி இதுல உள்ள விஷயங்கள் எல்லாம் போய் அதே மாதிரி பெண்களை வந்து பெண்ணடிமை பெண்ணடிமைன்னு பேசுறாங்க. யாரு? இந்த திருக்குறளை தூக்கி பிடிக்கிற எல்லாருமே பெண்ணடிமைன்னு பேசுறாங்க. அதுல அவருக்கு வேற பார்வை தான் இருக்கிறது.
திருவள்ளுவருக்கு என்ன பார்வைன்னா, பெண்ணடிமையெல்லாம் கிடையாது, மனைவினா கணவனுக்கு அடங்கி தான் இருக்கணும். அதான் வள்ளுவருடைய பார்வை. எந்த தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதல்வால் பெய்யன பெய்யும் மழை. தெய்வத்தை கூட தொழாம புருஷனை தொழுதாலேயானால் பெய்யின மழை பெஞ்சிருங்கிறார். அப்ப புருஷன் வந்து பொண்டாட்டியை வந்து புருஷனை தொழ வேண்டும், மனைவி கணவனை தொழ வேண்டும். தொழ வேண்டும்னா அடங்கி நடக்க வேண்டும், பணிய வேண்டும். அப்படி பணிஞ்சாதான் நீ மழை பெய்யுனா பையன், நீ தான் பத்தினிங்கிற கருத்துல சொல்றாரு. இதுதான் பெரியாருடைய கருத்தா, இதுதான் இந்த திராவிட இயக்கனுடைய கருத்தானா? இல்ல. அவங்க என்ன செய்யறாங்க, இதெல்லாம் பெண்ணடிமைத்தனம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வள்ளுவரை நீங்க இதுல ஏத்துக்கிறது தானே? ஏத்துக்கிறது பெரிய பட்டியலே இருக்கு, அதுக்கு தான் விவாதத்துக்கு கூட வரமாட்டேங்கிறாங்க. பெரிய பட்டியலை வச்சிருக்கிறோம். அப்ப அந்த வள்ளுவர் என்பவர் வந்து அந்த தமிழுக்காக அவரை ரசித்தவங்க, மற்றதை மட்டப்படுத்துறதுக்காக வேண்டி ரசித்தவங்க, மட்டமா இருக்கிறதுனால மற்றவை நம்ம கொண்டு மக்கள்கிட்ட நிறுத்த முடியாது, அதனால நம்ம தமிழை ஏற்றி பிடிக்கணும். இதுதான் கொஞ்சம் ஒரு நல்ல நடையிலையும் ஒரு அறிவுரை சார்ந்த நூலா இருக்குங்கிறது. ஆனால் எடுத்துக்கொண்டீர்களே, ஆனால் ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில ஆன்மீகத்தை எல்லாம் கலக்காம ஒரு மனிதன் எழுதணும்னு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு நீதி போதனையில் வேற எதுவும் இருக்காது. தவறுகள் இருக்கும், தவறுகள் இருக்கு. வள்ளுவர்கிட்ட உள்ள விஷயங்கள் வந்து நல்ல நல்ல நீதி போதனைலாம் என்ன செய்யறாரு, சொல்றாரு. ஆட்சியாளர் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நிறைய கல்வியை பத்தி நல்ல ஒரு அறிவுரையெல்லாம் சொல்லுகிறார். அது மாதிரி நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்றுன்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் நல்ல நல்ல அறிவுரைகள் இருக்குது. அது தனி விஷயம். எல்லாமே சரியா இருக்கானா? இல்ல. எல்லாமே சரியா இருக்குன்னா அவங்களை பின்பற்றுவது கிடையாது. அதனால திருவள்ளுவர் என்பவர் ஒரு நிர்பந்த சூழ்நிலையால் அப்படி தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கார் திருக்குறள். அவர் வேதம் கொண்டு வரவே இல்லை. அவர் ஒரு நல்ல ஒரு புலவர், நல்ல ஒரு கவிஞர். அவர் தோற்றம் கூட கற்பனை நல்லா விளங்கிருங்க. இதுதான் வள்ளுவர், வள்ளுவர்னு வச்சிருக்காங்களே, இதான் வள்ளுவர் இல்ல. வள்ளுவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. ஒரு போட்டி வச்சு வள்ளுவருக்கு படத்தை வரைஞ்சி அனுப்புங்கன்றவன பலவிதமா படத்தை அனுப்புனாங்க. அப்புறம் ஃபுல் சேவோட ஆள் வந்து ஃபுல் சேவ் மாதிரிலாம் வள்ளுவரை போட்டாங்க. ஏன்னா நம்மள வரைகிறது தானே. அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு வள்ளுவர்னா ஒரு லுக்கு இருக்கணும், ஒரு ஆன்மீக லுக்கு கிடைக்கணும்னா ஒரு தாடி அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும். அப்படி உண்டாக்கணும் தவிர இப்படியா வள்ளுவர் இருந்தாரு? அந்த வள்ளுவருக்கு உள்ள தோற்றமே என்ன செய்யறது, பொய்யானது தான். அது இவங்களா உண்டாக்குனது தான். இப்ப திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு அவங்க தான் நினைஞ்சாங்க வள்ளுவர்னா இப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவத்தை உண்டாக்குனாங்களே தவிர வள்ளுவருக்கு வந்து இது அல்ல வடிவம். எதுனாலன்னா தூக்கி பிடிச்சாங்க, அதனால அவருக்கு பேர் கிடைச்சு போச்சு.